வணக்கம் உறவுகளே. இன்றைக்கி நம்ம எங்கே வந்திருக்கோம்னா கொடைக்கானலில் இருக்கோம். கொடைக்கானலில் குறிஞ்சி ஆண்டவர் முருகன் கோயிலுக்கு வந்திருக்கோங்க. இது வந்து பார்த்திங்கன்னா நம்ம லேக்லேருந்து ஒரு அஞ்சு கிலோமீட்டர் டிஸ்டன்ஸில் இந்த குறிஞ்சி ஆண்டவர் கோயில் இங்கே இருக்குது. இங்கே வந்து குறிஞ்சி தலை விருட்சமாக குறிஞ்சி செடி குறிஞ்சி இருக்குது. முதன்மை கடவுளாக முருகன் இருக்காருங்க. வாங்க சாமிக்கு தேவையான பூக்கள் வாங்கிக்கிட்டு நம்ம அப்படியே இது அர்ச்சனை தட்டு. அங்கிட்டு அங்கிட்டு உட்காந்துருக்கிற பார்த்தீங்கன்னா பூ வச்சுருக்காரு. பூ அப்படியே வாங்கிக்கிட்டு நம்ம போயிட்டு சாமி தரிசனம் பண்ணலாம். ஏன்னா உள்ளே வந்து கேமரா அலௌடு இல்லாதனால நம்ம வெளியே மட்டும் அந்த தகவல்களை நம்ம உங்கள்கிட்ட பரிமாறிக்கிறேன். இந்த கோயில் பார்த்தீங்கன்னா காலையில் ஆறரைலேருந்து ஓப்பன் ஆயிடுது. ஆறுலேருந்து நைட்டு ஏழரை வரைக்கும் இருக்குங்க. விசேஷ நாட்களில் ஒரு ஆறு மணிக்குள்ளே ஓப்பன் பண்ணிடுவாங்க. ஏன்னா முருகனுக்கு உகந்த நாட்களில் கூட்டம் அதிகமாக இருக்க இருக்கும்னு கொஞ்சம் சீக்கிரமாகவே ஓப்பன் பண்ணிடுவாங்க. உள்ளே வந்து பார்த்திங்கன்னா விநாயகர் சன்னதி நேராக தெரியுறாரு பாருங்க, அங்கே தாங்க இருக்கார் குறிஞ்சி ஆண்டவர். அழகாக பல பலன்னு இருப்பார். நம்ம பழனிமலை முருகனை பார்த்த மாதிரியே இருப்பார். இதுதாங்க குறிஞ்சி செடி. இதுக்கு இந்த கோயிலுக்கு ரெக்கார்டு பார்த்தா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஆறுலேருந்தே இந்த கோயிலுக்கு வந்து ரெக்கார்ட்ஸ் இருக்குது. அப்பயே வந்து நல்லா கட்ட ஆரம்பித்து அதுக்கப்புறம் இப்போ ரீகன்ஸ்ட்ரக்ட்லாம் பண்ணி நல்லா வச்சுட்டாங்க. இப்போ டூரிஸ்ட் வர்றவங்க ஃபுல்லாக ஃபஸ்ட்டு உள்ளே வர்றது வந்து போய் முருகனை தரிசனம் பண்ணுறது தான் இங்கே வந்து முதன்மையாக வச்சுருக்காங்க. என்ட்ரி ஆனுமே வேல் இருக்கும், வேலும் மயிலும், அதுக்கப்புறம் தான் முருகன் இருப்பார். உள்ள பூவெல்லாம் வாங்கிட்டு போயிட்டு விநாயகருக்கு சாத்திட்டு அப்படியே உள்ளே போகிற மாதிரி இருக்கும். நவகிரகங்கள் இருக்கும் உள்ள. அப்படியே சாமியை பார்த்துட்டு வெளியே வந்தோம்னா நேராக தெரியுது பாருங்க அன்னதானம். இரநூறு பேருக்கு ஒரு நாளைக்கு அன்னதானம் நடக்கும். இங்கே க மதியம் வந்து ஒரு பதினொன்றரை ஆரம்பித்து பன்னெண்டரைக்குலாம் முடிச்சுட்றாங்க.
இல்ல இந்த சின்ன மலை இருக்குல்ல, பெரிய மலை பக்கத்துல சின்ன மலை இருக்குல்ல, அதுக்கு அடுத்து இருக்கும்.
இந்த வியூ பாயிண்ட் பார்த்தீங்கன்னா பழனி வியூ பாயிண்ட் சொல்லுவாங்க.
அதுக்கு அடுத்து ஓ, அதுக்கும் அப்புறம் அதான் பழனி.
ആ അത് ആ ബാക്കിൽ
அந்த கேப்பில் தெரியுது பார்த்தீங்களா,
ஆ ரைட் ரைட், அதான் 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 பழனி. பழனி அங்கிட்டு இருக்கு டவுன்.
இது கொடைக்கானலோட
ரைட்
ആ പനി இருக்கு.
இன்னொரு பகுதி, ரெசிடென்சியல் ஏரியா.
மூணாவது மலை.
ആ ആണ്ടവന്
பார்க்க அவ்வளோ அழகாக இருந்துச்சு. சரி சாயந்தரம் வந்து ஒரு வீடியோ எடுக்கணும் அப்படின்னு நினச்சிக்கிட்டு அப்படியே
நோக்கற்படம் தான் சொல்றாங்க.
നന്നായി നന്നായി.
கிளம்புனோம். அந்த தெரியுது பாருங்க, அந்த மலைக்கு அங்கிட்டு இருக்கிறது தான் மூணாவது மலை.
ആ നീ നല്ല മനസ്സോടെ പറഞ്ഞു.
மூணாவது மலை தான் பழனி. இங்கேருந்து பார்த்தா சூப்பராக இருக்கும் பார்க்குறப்ப.
ரோப் கார்லாம் போட போகிறேன்னு சொல்கிறாங்க. பார்ப்போம் எந்த அளவுக்கு சாத்தியம் இல்லைன்னு தெரியுது, தெரியுதா இருக்கான்னு தெரியல. ஏன்னா முருகனை பார்த்து டக்குன்னு அப்படியே குறிஞ்சி ஆண்டவரை பார்ப்போம்டா வாங்கடா அப்படின்ட்டு அப்படியே மேலே வந்துடலாம். ரோப் கார் கிடச்சிச்சின்னா நல்ல ஒரு வியூ வந்து பாருங்க. முருகனோட அருள் கிடைக்கும் கண்டிப்பாக. குறிஞ்சி ஆண்டவர் என்றும் துணை நிற்பார் நமக்கு. ரெண்டு பக்கமும் இருக்கும் குறிஞ்சி பூ. பன்னெண்டு வருஷத்துக்கு ஒரு தடவை பூக்கும்.
திருப்பிய கோயிலுக்கு போயிட்டு போங்க, குறிஞ்சி
ரெண்டு வருஷத்துக்கு பன்னெண்டு வருஷத்துக்கு ஒரு தடவை குறிஞ்சி மலர். நம்ம போன நேரம் குறிஞ்சி மலர் இல்லை, பார்த்துக்கலாம். ஆ ஈவினிங் வந்து அந்த வியூ பாயிண்ட்டை பாருங்களேன், சூப்பராக இருக்கும்.
உருளைக்கிழங்கு.
சூப்பராக இருந்துச்சு. இது வந்து பழனி இந்த சைடு. ஏன்னா காலையில் ஜூம் பண்ணி இருக்கிறப்பயே தெரிய மாட்டேன்ருச்சு, ஈவினிங்கும் சுத்தமாக தெரியல, ஃபுல்லாக மிஸ்ட் ஆயிருங்க. அவ்வளோ சூப்பராக இருக்கும் இந்த இடம். சரிங்க, நல்ல ஒரு மீண்டும் ஒரு நல்ல பதிவில் சந்திப்போம்.